Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் வார்த்தை, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு புஸ்தகம் 12வது அதிகாரம் 36வது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாட்களில் ஒவ்வொரு குடும்பங்களிலும், வேலை செய்யும் இடங்களிலும், வியாபாரம் செய்யும் இடங்களிலும், ஊழியம் செய்யும் இடங்களிலும், கோயில்களிலும், சபைகளிலும், மனுஷர்கள் மனுஷிகள் வாழும் எல்லா இடங்களிலும் ஜனங்கள் எதையெல்லாம் பேசக்கூடாது, எப்படி எதையெல்லாம் பேசக்கூடாதோ அதையெல்லாம் நன்றாக பேசுகிறார்கள். எதையெல்லாம் பேச வேண்டுமோ அதையெல்லாம் பேசாமல் இருக்கிறார்கள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டுமானால், அநேக குடும்பங்களில் வீட்டில் நடக்கும் எல்லா விஷயங்களையும், அது நடந்ததாக இருக்கலாம், நடக்காததாகவும் இருக்கலாம், அந்த வீட்டில் உள்ள புருஷர்கள் அல்லது மனைவிகள் அந்த விஷயங்களை தங்கள் தாய் தகப்பன் வீட்டிற்கு சொல்லுவதும், பக்கத்து வீடுகளில் அதை பற்றி நாங்கள் தங்களுடைய வேலை செய்யும் இடங்களிலும் அதை பற்றி பேசுவதும், அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு தெரிந்த அத்தனை மனுஷர்களையும் மனுஷிகளையும் குறித்து மற்றவர்களிடம் தவறாய் பேசுவது, கோல் சொல்லுவது, குடும்பங்களில், வேலை செய்யும் இடங்களில், ஊழியம் செய்யும் இடங்களில், படிக்கும் இடங்களில் மற்றவர்களை வீணான வார்த்தைகளால் பேசி குழப்புவதும் மனவேதனைப்படுத்துவதும், அவர்கள் அதை சொன்னார்கள், இதை இவர்கள் சொன்னார்கள், நான் பார்த்தேன், என் இரண்டு கண்களால் பார்த்தேன், என் காதால் கேட்டேன், இப்படி பொய் சொல்லுவது, அனுதினமும் எதையாவது யாரை பற்றியாவது வீணான வார்த்தைகள் பேசாவிட்டால் அவர்களுக்கு தூக்கமே வராது. அன்பு தேவ பிள்ளையே, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுவார்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுவார்கள். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுவான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை காட்டுவான். தேவ பிள்ளையே, உங்கள் நல்ல வார்த்தையினால், ஹல்லேலூயா, என்னது நீங்க என்ன செய்யணும்? உங்க நல்ல வார்த்தையினால் நீதிமான் என்று தீர்க்கப்படுவீங்க. அல்லது உங்க கெட்ட வார்த்தையினால் என்ன செய்வாங்க? உங்க கெட்ட வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவீங்க. நீங்களே யோசித்து பாருங்க தேவ பிள்ளையே, நீங்க நல்ல மனுஷனா நல்ல மனுஷியா என்று நம்மை படைத்த தேவன் உங்களை சொல்லி ஆசீர்வதிக்க வேண்டுமா? எப்படி ஆண்டவர் நீங்க நல்ல மனுஷன் நல்ல மனுஷி என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா? அல்லது இந்த மனுஷி இந்த மனுஷன் யாருக்கும் கீழ்ப்படியாதவங்க, அடங்காதவங்க, கீழ்ப்படியாத வீணான வார்த்தைகளை அதிகமாக பேசி மற்றவர்களை, என் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறவர்கள் என்று நம் தேவன் சொல்லி உங்களை தண்டிக்க வேண்டுமா? நீங்களே யோசித்து பாருங்க தேவ பிள்ளைகளே. நீங்க இத்தனை காலம் வீணான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தி இருப்பீங்கன்னா, தயவு செய்து இந்த நிமிடத்திலிருந்து இனி வீணான வார்த்தைகளை இனி பேச மாட்டேன் ஏசப்பா என்று முழங்கால் போட்டு இந்த இடத்துல முழங்கால் படியிட்டு நீங்க ஜெபிங்க.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லா பாவங்களையும் மன்னித்து உங்களை நீதிமானாக, பரிசுத்தவானாக, நீதிமானாக, பரிசுத்த மகளாக, பரிசுத்த மகனாக மாற்றி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக தொடர்ந்து இயேசுவின் ஜெப வீட்டிலிருந்து ஜெபிக்கிறோம். எங்களுக்காண்டி யாரும் ஜெபிக்கலேன்னு சொல்லி நீங்க யார்ட்டையும் போனா தேவன் உங்களுக்காக 3 வேளையும் ஜெபிக்க சொல்றாரு. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்காக நாங்க இந்த நேரம் ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் தலைமுறைகளையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.